அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாம இந்த வீடியோவில் எதை பத்திரிங்களா பார்க்க போறோம்? புரட்சி தலைவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா, இதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதற்கான பதிலை யார்கிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறீங்க? ஏங்க எல்லாத்திட்டையும் கேட்டுக்கிட்டு தலைவர்கிட்ட கேட்டா கரெக்ட், தலைவர்கிட்ட கேட்ட அவர் அதுக்கு என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அப்படி பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
நான் ஏன் பிறந்தேன் படம் புரட்சி தலைவர்கிட்ட மேஜர் சுந்தரராஜன் கேட்கிறாரு கடவுளை பத்தி. ஆமா, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு. உடனே தலைவர், ஓ இருக்கே. எது தலைவர்? கோயிலுக்கெல்லாம் போவீங்களா? அவரு, ஓ போவனே. தலைவர் சொல்றது. உங்க குலதெய்வம் தான் என்ன அப்படின்னு மேஜர் சுந்தரராஜன் கேட்பாரு. அதுக்கு தலைவர் சொல்வாரு, என்னை பெத்த என் அம்மா தான் என் குலதெய்வம் அப்படிம்பாரு. இப்ப தெரியுதா தலைவருடைய தெய்வம் யாருன்ட்டு? தலைவர் சொன்னது போலவே புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் தமது ராமாவரம் தோட்டத்துல தனது தாய் அன்னை சத்யாவுக்கு தனியா ஒரு மணி மண்டபம், அதாவது ஒரு கோவில் அமைச்சு தினந்தோறும் காலையில வெளியில போகும்போதும் சரி, உள்ள வரும்போதும் சரி, அம்மாவை தனது பெற்றெடுத்த தாயை அன்னை சத்யா அவங்கள கும்பிட்டுட்டு தான் போவாரு வருவாரு. புரட்சி தலைவர் MGR அவர்களுடைய ஆறுயிர் நண்பன் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் அவரு தமது சொந்த செலவுல மருதமலை முருகன் கோவிலுக்கு மின் விளக்கு அமைக்கணும் அப்படின்னு நினைச்சு அதற்கான முதல் மின் இணைப்பை புரட்சி தலைவர் கையால தான் தொடங்கி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. தனது நண்பர் கேட்கிறாரு, மறுக்க முடியுமா? முடியாதல்லவா? உடனே தலைவர் என்ன செய்யறாரு, தமது நண்பருடைய அந்த வேண்டுகோளை ஏற்று இவரு மருதமலை முருகன் கோவில்ல போய் அந்த மின் விளக்க தொடங்கி வைக்கிறாரு. இப்படி தொடங்கி வச்சிட்டாரா, ஊர் உலகத்துக்கு சொல்லவா வேணும்? உடனே எங்க பார்த்தாலும் ஒரே சர்ச்சை.
புரட்சி தலைவர் இவர் ஒரு கட்சியில இருக்கிறாரு. அந்த கட்சி கடவுள் இல்லைன்னு சொல்ற கட்சி. அந்த கட்சியில இருந்துகிட்டு இவர் எப்படி இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு எல்லாம் செய்தி மேல செய்தி. உடனே தலைவர் சொல்றாரு, இந்த பேச்சுக்கெல்லாம் எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார் பாருங்க. நானும் நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியோ கடவுள் இல்லைன்னு சொல்லல, ஆனா நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் எனது நண்பர் தேவர் அவர்கள் என் மீது கொண்ட அன்பினாலும் மரியாதையினாலும் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு அந்த சர்ச்சையான பேச்சுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இந்த வீடியோவில் இப்ப நம்ம எதுங்களா பார்க்க போறோம்? புரட்சி தலைவர் தமது படங்கள்ல இடம்பெற்ற கடவுள்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடல் வரிகளை பத்தி தான், எந்தெந்த பாட்டு கடவுள்னு ஆரம்பிக்குது அப்படிங்கிற பாடல்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதலாவதா நீர் நெருப்பு படம், புரட்சி டபுள் ஆக்ட் நடிச்சது உங்களுக்கே தெரியும். அதுல தலைவர் சும்மா எப்படி தெரியுங்களா இருப்பாரு? ரோமாபுரி நாட்டு தங்கமும் அரபு நாட்டு வைரமும் சேர்ந்து செஞ்ச கலவையில சும்மா அதை உருக்கி செஞ்ச கலவை எப்படி இருக்குங்க, சும்மா தக தகன்னு இருக்கிற மாதிரி. பேர் அழகரே, உங்க கையில அந்த வாள் சுழலுதா அல்லது அந்த வாள் உங்க கையில சுழற்சிக்கு ஆட்படுதா அப்படின்னு தெரியாத அளவுக்கு தலைவருடைய அந்த கையில அந்த வாளை சுருட்டி கடவுள் வாழ்த்து பாடும் இளம் காலை நேர காற்று என் கைகள் வணக்கம் சொல்லும் செங்கதிரவனை பார்த்து கதிரவனை பார்த்து தாயின் வடிவில் வந்து என் தெய்வம் கண்ணில் தெரியும், தாயின் வடிவில் வந்து என் தெய்வம் கண்ணில் தெரியும், அவள் தாழ் பணிந்து எழுந்தால் நம் தொழிலின் மேன்மை விளங்கும், அவள் தாழ் பணிந்து எழுந்தால் நம் தொழிலின் மேன்மை விளங்கும், கடவுள் வாழ்த்து பாடும் இளம் காலை நேர காற்று என் கைகள் வணக்கம் சொல்லும் செங்கதிரவனை பார்த்து கதிரவனை பார்த்து. அடுத்து பாத்தீங்களா, கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கடவுள் கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு நம்ம கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா தலைவர் கடவுள் எங்க இருக்கிறாருங்கிறத சொல்றாரு பாருங்க. கடவுள் இருக்கின்றான் அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா, காற்றில் மிதக்கின்றான் அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா, கண்ணுக்கு தெரிகின்றதா? பாத்தீங்களா? தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொன்னாங்க கடவுள். தலைவர் என்ன சொல்ற, காற்றுல தவழ்றாருங்க கடவுள். அந்த காற்று இல்லைன்னா நம்ம ஏது? அந்த காற்று நம்ம விடக்கூடிய அந்த மூச்சு, அந்த காற்று தான் கடவுள் அப்படின்னு இந்த பாடல் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. அடுத்து பாருங்க, இந்த பாடல்ல ஜாதிகளை பத்தி சொல்றாரு. எப்போதுமே புரட்சி தலைவர் படங்கள்ல வந்து இந்த ஜாதிக்கோ இந்த மதத்துக்கோ முக்கியத்துவம் தரமாட்டாருங்க. தான் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவன், தான் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவங்கிற மாதிரியே படத்துல காமிக்க மாட்டாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பல்லாண்டு வாழ்க்கையில பாடின மாதிரி ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி இவரு ஜாதிய ஜாதி கொடுமைய அறவா வெறுப்பாரு. அதே மாதிரி ஜாதி மதத்தால நம்ம என்னைக்குமே வேறுபடக்கூடாது, நம்ம ஒன்றுபட்ட இந்தியராக தான் இருக்கணும், ஒற்றுமையோட இருக்கணும் அப்படிங்கிறத தனது பல படங்களை வலியுறுத்தி இருக்கிறாரு. இப்ப கூட ஜாதி பத்தி பாருங்க என்ன சொல்லிருக்காரு. கொடுப்பவன் தானே மேல் ஜாதி, கொடுக்காதவனே கீழ் ஜாதி, படைத்தவன் பேரால் ஜாதி வைத்தான், பாழாய் போன இந்த பூமியிலே நடப்பவை யாவும் விதிப்படி என்றால் வேதனை எப்படி தீரும்? உடைப்பதை உடைத்து வளர்ப்பதை வளர்த்தால் உலகம் உருப்படியாகும், உலகம் உருப்படியாகும். கடவுள் தந்த பாடம் இங்கு காணும் இன்பம் யாவும், என்ன மனமோ என்ன குணமோ இந்த மனிதன் கொண்ட கோலம், மனிதன் கொண்ட கோலம். விவசாயி படத்துல பொண்ணு பார்க்க வர தரகரு மேஜர் சுந்தரராஜன் சொல்லுவாரு. ஒருத்தர் மாப்பிள்ளை கலெக்டரா இருக்குன்னு சொல்றாரு, இன்னொருத்தர் மாப்பிள்ளை டாக்டரா இருக்குன்னு சொல்றாரு, இன்னொருத்தர் மாப்பிள்ளை என்ஜினியரா இருக்குன்னு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு மேஜர் சுந்தரராஜன் சொல்லுவாரு, யோ நீ சொல்ற அந்த கலெக்டரு டாக்டரு என்ஜினியருக்கு எல்லாத்துக்கும் சோறு போடுறது யார் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாரு. தலைவர் விவசாயி.
விவசாயி அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல்நாட்டில். விவசாயி விவசாயி. கடவுள் ஏன் கல்லானாரு கல்லானாரு எல்லாம் கேக்குறாங்க. ஏன் கல்லானாரு? மனம் கல்லாகி போன இந்த மனிதர்களால தான் கல்லானாரு அப்படிங்கிறத இந்த படத்துல, என்னன்னு படத்துல அழகா பாடுறாரு பாருங்க. கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தின் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தின் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்குமே சினி ஃபீல்டில் ஒரு சிலரை, அதாவது ஏபி மெய்யப்ப செட்டியார், ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன், இப்படிப்பட்ட ஒரு சிலரை முதலாளி முதலாளின்னு கூப்பிடுவாரு. ஆனா உண்மையாலுமே தலைவர் யாரை தெரியுங்களா முதலாளியை நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கிறாரு. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி.
இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படைத்தவன் தொழிலாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படைத்தவன் தொழிலாளி. வானத்து நிலவாய் பலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. கடவுள் பத்தி பாடணும். இப்ப அதனுடைய தொடர்ச்சி கடவுள், அடுத்து ஆண்டவன் வந்துட்டோம். இப்ப ஆண்டவன்னு ஆரம்பிக்கக்கூடிய அடுத்த பாடல் ஒளி விளக்கு படத்துல இடம்பெற்ற புரட்சி தலைவரின் இந்த பாடல். இந்த பாடல் புரட்சி தலைவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவில் புருக்லின் ஆஸ்பத்திரியில சிகிச்சை பெற்று வரும் பொழுது உலகெங்கிலும் வாழும் அனைத்து மக்களும், அதாவது இந்து கோயில்கள், முஸ்லிம் தர்காக்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் உள்ளிட்ட அனைத்து கோயில்களிலுமே பிரார்த்தனை பாடலாக, அதாவது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் பூரண நலம் பெற்று குணமா வரணுங்கிறதுக்காக அத்தனை பேரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்த இந்த பாடல் என்ன பாடல் தெரியுங்களா? ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன், இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன், இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. மேகங்கள் கண் கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும், வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல். உன்னுடனே வருகின்றேன் என் உயிரை தருகின்றேன், உன்னுடனே வருகின்றேன் என் உயிரை தருகின்றேன், மன்னன் உயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு, இறைவா இறைவா இறைவா.
ஆக அனைத்து மக்களின் பிரார்த்தனையால இந்து கோயில்கள், முஸ்லிம் தர்காக்கள், கிறிஸ்தவ தேவாலயங்களில் வழிபட்டு புரட்சி தலைவரின் உயிரை காக்க அவர் மீண்டும் நலம் பெற்று வர பிரார்த்தனை செய்ததால, இறைவனை வேண்டதுனால அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்காக முதலமைச்சராகவே சென்ற மக்கள் திலகம் அவர்கள் முதலமைச்சராகவே தமிழகம் வந்து முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டார். இதைத்தான் அந்த டைம்ல நிறைய நாளிதழ்கள், டிவிகள்லாம் மிகப்பெரிய, அதாவது கடவுள் இருக்கின்றார், இருக்கிறார், இருக்கிறாருங்கிறத புரட்சி தலைவர் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்கிறத எல்லாருமே அப்ப பேசிக்கிட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய கடவுள் இருக்கின்றார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றா எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயமா அப்ப அமைஞ்சது. ராஜேஷ்குமார் எழுதின ஒரு கிரைம் புக்கில் கூட அந்த தலையங்கத்தில் என்ன தெரியுங்களா எழுதியிருந்தாங்க, அதாவது கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த இருபதாம் நூற்றாண்டுல கடவுள் இருக்கிறாரு அப்படின்றது புரட்சி தலைவர் MGR அவர்கள் மீண்டும் உடல்நலம் பெற்று நல்லபடியா குணமாய் இருக்கிறாருன்னா அது அனைத்து மக்களினுடைய பிரார்த்தனையினாலதான். சிகிச்சை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தனாலும் எல்லாத்துக்கும் மீறிய தெய்வ சக்தி, கடவுள் சக்தி ஒண்ணு இருக்குது. மக்களுடைய வேண்டுதல், கடவுளை பிரார்த்தனை பண்ணி புரட்சி தலைவர் MGR மீட்டதுனால கடவுள் இருக்கின்றார் அப்படிங்கிறது ஒரு நிரூபணம் ஆயிருச்சுன்ற மாதிரி கூட அந்த புக்கில் நான் படிச்சிருக்கிறேன். ஆக இப்ப நீங்க சொல்லுங்க, கடவுள் இருக்கிறாரா இல்லையா? புரட்சி தலைவர் நலமுடன் நம்ம கிட்ட வந்துட்டாருல்ல, இதுக்கு மேல நமக்கு என்னங்க வேணும்? அப்ப கடவுள் இருக்கிறாரு தானே? இதை நம்ம சொல்றோம் இருக்கிறாருன்னு, உலகமே சொல்லுது இருக்கிறாருன்னு. ஆனா புரட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னு தெரியும் பார்க்கணும்ல, அவர் என்ன சொல்றாரு கேட்கலாம் வாங்க. ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். <laughs> பாத்தீங்களா, தலைவர் சொல்லிட்டாரு தெரியுங்களா? ஆக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.